சரி, எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
வந்து டோர் லாக் பண்ணிட்டு ஜாக்கிரதையா இரு.
ம்
சரி, போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரி. ஆ, யார் வேணும்?
என் பேர் ஸ்ரீதருங்க.
ம்
நான் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் ஒரு ரூம் இருக்குல்ல, அங்கே புதுசாக வாடகைக்கு வந்திருக்கேன்.
ம்
இன்றைக்கி ஹவுஸ் ஓனர் அக்ரிமெண்ட் பேப்பர் தரேன்னு சொன்னாங்க மேடம்.
ஓ ஆ
அக்ரிமெண்ட் பேப்பர் ரெடியாக இருந்தால் கொடுக்குறீங்களா?
இல்லைங்க, அம்மா இப்பதான் வெளியே போனாங்க. எனக்கு அக்ரிமெண்ட்டை பத்திலாம் தெரியாது. அம்மா அதை பத்தி என்கிட்ட எதுவும் சொல்லல. நீங்க நாளைக்கு காலையில வந்து அம்மா கிட்ட கேட்டு வாங்கிக்கிறீங்களா?
அப்படியா? ஆ சரிங்க, நாளைக்கு காலையில் உங்கள் அம்மா கிட்டேயே கேட்டு வாங்கிக்கிறேன்.
ம் சரிங்க.
ம்.
வந்துட்டீங்களா? அங்கிளுக்கு எப்படி இருக்குமா?
அவருக்கு கால்ல நல்லா அடிபட்டிருக்கு. இப்ப ஐசியூல இருக்காரு.
அப்படியா? ஆமா, ஆக்சிடென்ட் எப்படி நடந்ததா?
இவர் ஆபீஸ்க்கு பைக்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் வேகமா வண்டி ஓட்டிட்டு வந்து இடிச்சிட்டான் போல இருக்கு.
ஐயோ, அப்படியா?
ஆமா. சரி, என்ன பண்றது? உங்க ஆன்ட்டி தான் பாவம் அழுதுகிட்டே இருக்காங்க.
ஐயோ,
அவங்க நாளைக்கு என்ன ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லிருக்காங்க.
அப்படியா?
ஆமா.
ம் ம் சரிம்மா. அப்புறம் மேல ஒரு பையன் வாடகைக்கு வந்திருக்கான்ல, அவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனான்.
ம். ஓ
நீங்க அந்த பையனுக்கு ரெண்டல் அக்ரிமெண்ட் கொடுக்கறேன்னு சொல்லிட்டு போனீங்க போல.
ஓ
அத கேட்கலான்னு வந்தான்.
ம்.
நான் அவன்கிட்ட நீங்க நாளைக்கு காலையில என் அம்மா கிட்ட வந்து கேட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டேன்.
ஓ, அப்படியா? சரி.
ம்.
ஹலோ.
ஹலோ, வணக்கங்க. எனக்கு உடனே ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் ரெடி பண்ணணுங்க. நான் உங்களுக்கு ஒரு ஐடி ப்ரூஃப் அனுப்பி வைக்கிறேன்.
ஆ ஓகே மேடம், அனுப்பிச்சி வைங்க, நான் பண்ணிடுறேன். முடிஞ்ச உடனே நானே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தரேன்.
சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
Okay madam.
ம்.
ம்.
ஏய், யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
ம். சரிம்மா.
அம்மா ரெண்டல் அக்ரிமெண்ட் பேப்பர் ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க.
ம்.
அவங்கள்ட்ட கொடுத்துறீங்களா?
ஓகே.
ஆ.
யார் வந்திருந்தாங்க?
ஆ, அம்மா, யாரோ ஒருத்தர் வந்து அக்ரிமெண்ட் பேப்பர் கொடுத்துட்டு போனாரு.
அப்படியா, சரி குடு.
ம்.
சரி, எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போறேன்.
ம்.
ஒருவேளை நான் போனதுக்கு அப்புறமா மேல ஒரு பையன் ரெண்ட்டுக்கு இருக்கான்ல, அவன் வந்தான்னா இத கொடுத்துரு.
ம். ம். சரி, அங்க வச்சிருங்க.
ம்.
ம். ஆ, சொல்லுடி.
என்னடி, நான் உன் நம்பருக்கு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், நாட் ரீச்சபிளே வருது.
அப்படியா?
சரி அதை விடு, இன்னைக்கு நீ ஆடிஷனுக்கு போனியே, செலக்ட் ஆயிட்டியா இல்லையா?
ஆ, எனக்கு தெரிஞ்சு இந்த வெப் சீரிஸ்ல செலக்ட் ஆயிடுவேன்னு தான் தோணுது. என்ன ஆடிஷன் பண்ணவர் கூட நான் நல்லா நடிக்கிறேன்னு தான் சொன்னாரு. நான் கண்டிப்பா செலக்ட் ஆயிடுவேன்னு கூட சொன்னாரு.
அப்படியா? All the best.
<laughs> அவர் என்கிட்ட ரெண்டு மூணு புரொடக்ஷன் கம்பெனி நம்பர் கொடுத்தாரு.
ம்
அவங்களுக்கும் நான் போட்டோஸ்லாம் சென்ட் பண்ணிருக்கேன்.
ம்
கண்டிப்பா மூவி சான்சஸ்லாம் கூட கிடைக்கும் போல இருக்குடி.
உண்மையாவா?
ம். ஆமா.
அப்பா. ம் அப்படின்னா அந்த பொண்ணு ஆக்ட்ரஸாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா போல இருக்கு. ம் சரி சரி.
<laughs>
கண்டிப்பா நீ இந்த மூவில செலக்ட் ஆகி பெரிய ஹீரோயினி ஆவ. All the best.
Thanks D.
சரிடி, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
ம்.
ஏம்மா, நான் குரு அங்கிளை பார்த்துட்டு சீக்கிரமா வந்துடுறேன்.
ம்.
நான் வர வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
ம். சரிம்மா.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ம். ம். <laughs> ஆ. ம். நீங்களா? அம்மா இப்பதாங்க வெளிய போனாங்க. ஆனா என்கிட்ட அக்ரிமெண்ட் குடுத்துட்டு தான் போயிருக்காங்க. நான் எடுத்துட்டு வரேன்.
சரிங்க.
ம். ம். இங்க தானே வச்சாங்க. ஆ. ஆ. ம். ம். இந்தாங்க.
ஓகேங்க, thanks.
ம். பரவால்லங்க.
ஆமாம், நீங்கள் ஏதாவது சினிமாவில் நடிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களா?
அ ஆமா. உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் ஒரு மூவியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மேடம். எங்கள் கம்பெனியில் புதுசாக ஒரு படம் எடுக்க பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓ. ம்.
நாங்கள் ஏதாவது நியூ ஃபேஸ் கிடைக்குமான்னு எங்கள் பிஆர்ஓட்ட கேட்டிருந்தோம். பிஆர்ஓ தான் உங்கள் ப்ரொஃபைலை காமிச்சார்.
ம்.
அப்போ தான் நீங்கள் சினிமாவில் நடிக்க ட்ரை பண்ணுற விஷயம் எனக்கு தெரிஞ்சுது.
அ அப்படியா? சரி, உள்ள வாங்க. உட்கார்ந்து பேசுவோம்.
ம்
உட்காருங்க.
ம்
சரிங்க. உங்க புரொடக்ஷனோட பேர் என்ன?
இன்னும் எங்கள் ப்ரொடக்ஷனுக்கு பேர் எதுவும் வைக்கலைங்க.
ஆ.
ப்ராஜெக்ட்டு ஆர்டிஸ்ட் எல்லாம் ஃபுல்லாக செட் ஆனதுக்கப்புறமா ப்ரொடக்ஷனுக்கு பேர் வச்சுக்கலான் இருக்கோம். உங்கள் ப்ரொஃபைலு எங்கள் டேரக்டருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களை ஆடிஷனுக்கு கூப்பிடலான்னு கூட என்கிட்ட சொல்லியிருந்தாரு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷங்க.
ம்
நான் கூட நெறைய புரொடக்ஷன் கம்பெனிஸ்க்கு என் டீட்டெயில்ஸ் அனுப்பிட்டு தான் இருக்கேன். ஆனா என் ஃபோட்டோ எப்படி உங்க புரொடக்ஷன் கம்பெனிக்கு வந்ததுன்னு தான் தெரியல. சரி, ஒரு நிமிஷம் இருங்க. ம். நான் உங்களுக்கு ஏதாவது குடிக்க எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி,
ம். இந்தாங்க.
தேங்க்ஸுங்க.
ம்.
நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. எனக்கு இங்கே நிறையா ப்ரொடக்ஷன் கம்பெனியை தெரியுங்க.
ம்.
உங்களை பற்றி நான் எல்லார்கிட்டையும் சொல்லி வைக்கிறேன்.
அப்படியா? ரொம்ப தேங்க்ஸுங்க.
ம்
எனக்கு மூவில பெரிய ஹீரோயின் ஆகணும்னு ஆசைங்க. அதுக்காக நானு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீங்க மட்டும் ஹெல்ப் பண்ணீங்கன்னா, உங்கள நான் கடைசி வரைக்கும் மறக்கவே மாட்டேங்க.
நீங்கள் கவலையே படாதீங்க. என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் கண்டிப்பாக பண்ணுறேன். நான் இது வரைக்கும் எத்தனையோ பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
ம்.
நீங்கள் என் ஹவுஸ் ஓனர் வேற, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருப்பேனாங்க?
ஓகேங்க. Thanks.
சரி, என் காண்டாக்ட் நம்பர் வேணால் எடுத்துக்கோங்க.
ஆ ஒரு நிமிஷம் என் மொபைல் இங்க தான் இருந்தது. எங்க போச்சுன்னு தெரியல.
சரி இருக்கட்டும், நீங்கள் உங்கள் நம்பர் சொல்லுங்கள், நான் சேவ் பண்ணிக்கிறேன்.
ஆ.
சொல்லுங்கள்.
Six three zero seven eight.
ஆ ஓகேங்க, நான் அப்புறமா கால் பண்ணுறேன்.
ம். சரிங்க. ஆ, கொஞ்சம் மறக்காம உங்களோட புரொடக்ஷன்ல என்ன கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க.
ஐயோ, கண்டிப்பாக நான் டேரக்டர்கிட்ட சொல்லி உங்களுக்கு சான்ஸ் வாங்கி தரேங்க.
ம்.
போயிட்டு வரேங்க.
ம். சரிங்க.
ம்.